வணக்கம் நண்பர்களே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக்குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது மாளவியா யோகம் அப்படிங்கிற யோகம். இந்த மாளவியா யோகம் என்பது பஞ்சமகா புருஷ யோகங்களில் ஒன்றான யோகம். இது மிகவும் மங்களகரமான யோகமாக கருதப்படுகிறது. எதனை மையமாகப்படுத்தி இந்த மாளவியா யோகம் செயல்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனை மையமாகப்படுத்தி செல்லக்கூடிய யோகம் இந்த மாளவியா யோகம். இந்த யோகம் எப்படி செயல்படுதுன்னா, லக்னத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற கேந்திரஸ்தானங்களில் சுக்கிரன் இழுக்கும் பொழுதும் அவர் ஆட்சி வீடான துலாம் மற்றும் ரிஷபம் இந்த இரண்டு இரண்டு வீடுகள் இருக்கும் பொழுதும், அதே மாதிரி மீனத்தில் உச்சமாகும் பொழுதும் இந்த மாளவியா யோகம் சிறப்பாக செயல்படும். இந்த யோகம் உள்ளவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அழகான தோற்றம், வசீகர ஆளுமை பெற்றிருப்பாங்க. கண்கள் கொஞ்சம் பெரியதாகவும் மூக்கு கொஞ்சம் எடுப்பாகவும் குரல் இனிமையாகவும் இருக்கக்கூடிய ஜாதகராக இருப்பாங்க. இவங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை, பொருளாதாரம், சொகுசான வாகனங்கள், நல்ல வீடு, இந்த வசதியெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா கலைத்துறையில் வந்து நல்ல ஆர்வம் கொண்டிருப்பாங்க. உதாரணமாக இயல், இசை, நாடகம், நடிப்பு, பேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக கொண்டு போவாங்க. மன வாழ்க்கைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருமணத்துக்கு அன்பான மனைவி, அன்பான கணவன், இவங்களை புரிஞ்சிக்கக்கூடிய கணவனும் புரிஞ்சிக்கக்கூடிய மனைவியுமாகத்தான் அமைவாங்க. இதே மாதிரி அவங்க நல்ல செல்வாக்கையும் மதிப்பையும் பெறக்கூடிய அமைப்பு, புகழ் அடைய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். இந்த யோகத்தை முழுமையான பலனை அனுபவிக்கிறதுக்கு சுக்கிரன் வலிமை கண்டிப்பாக இருக்கணும். அதனால தான் அந்த கிரகங்கள் அடைவு சொல்லியிருக்கோம். ஜாதகத்தில் மற்ற கிரகங்களின் நிலையையும் மற்றும் தசாபுத்தியை வச்சு தான் இந்த மாளவியா யோகம் செயல்படும். உங்கள் ஜாதகத்திலையும் இருக்கான்னு பாருங்கள். நன்றி, வணக்கம்.